தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், ஒடிசா மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர், லடாக் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 49 தொகுதிகளில் ஐந்தாம் கட்ட லோக்சபா தேர்தல் நடந்தது. ஓட்டுச்சாவடிக்குள் வாக்காளர் அடையாள அட்டை, பூத் ஸ்லிப், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு அடையாள அட்டை ஆகியவற்றை மட்டுமே எடுத்து செல்ல அனுமதி உண்டு. மொபைல் போன் உள்பட எலக்ட்ரானிக் பொருட்களை கூட ஓட்டுச்சாவடிக்குள் எடுத்து செல்லக்கூடாது என விதிமுறைகள் உள்ளன. இந்த நிலையில் Nasik தொகுதியில் சுயேச்சையாக போட்டியிடும் வேட்பாளர் Santhigiri Maharaj கையில் மலர் மாலையுடன் ஓட்டுச்சாவடிக்குள் நுழைந்தார். தனது அடையாள ஆவணங்களை காண்பித்து ஓட்டளித்தார். அதன் பிறகு திடீரென ஓட்டுப்பதிவு எந்திரத்துக்கு மாலை அணிவித்து வணங்கிவிட்டு அங்கிருந்து சென்றார். இது ஓட்டுச்சாவடியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.